அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்குங்கிற காலம் போய் இன்னைக்கு பெண்கள் நிறைய துறையில் முன்னேறி வராங்கங்க. அதுவும் ஹோம்மேட் ப்ராடக்டில் பயங்கரமான லெவலில் இன்னைக்கு முன்னேறி வராங்க. அந்த விதத்தில் நம்ம சமூகமுமே நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி வராங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு பெண்கள் வெளியில் வந்து தன்னுடைய திறமையை வெளிக்கொணரணுங்கிறதுக்காகவே தொண்டு நிறுவனம் மூலியமாக ஸ்டார்ட் அப்புங்கிற முறையில் எப்படி பெண்கள் தன்னுடைய தொழிலை முன்னேற்றி கொண்டு வர்றது, தனித்திறமையை காட்டுறதுன்னு நிகழ்ச்சிகளும் நடத்தி வர்றாங்க. அப்படி நடந்த இடம்தாங்க மதுரையில் ஒரு ப்ரோக்ராம். அந்த ப்ரோக்ராமில் ஒவ்வொரு பெண்களுமே தன்னுடைய திறமையால் கொண்டு வந்து ஸ்டால் போட்ட இடம்தாங்க இந்த ஸ்டார்ட் அப்புங்கிற ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமுக்கு நிறைய ஊர்கள்லேருந்து பெண்கள் வந்திருந்தாங்க. ஒவ்வொரு டேபிள்லையுமே அவங்க போட்டிருந்த ஸ்டால்ஸ் பயங்கரமாக இருந்துச்சுங்க. அவங்களுடைய திறமைகளை பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வியப்பாகவும் இருந்துச்சு. அவங்க போட்டிருந்த ஒவ்வொரு ஸ்டால்லையுமே பாரம்பரிய அரிசியை வச்சு என்னென்ன பொருட்கள் மதிப்பு கூட்டி செய்யலாம், அந்த பொருட்கள்னால உடம்புக்கு எவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, இந்த பொருட்களை நம்ம மதிப்பு கூட்டி வியாபாரம் பண்ணுறனால நமக்குமே வருமானங்களும் அதிகரிக்குது. ஒவ்வொரு பெண்ணுமே தனித்துவமான முறையில் தன்னுடைய வருமானத்தை உருவாக்கி தன்னை சுற்றி இருக்க பெண்களுக்குமே சுயதொழில் செய்கிற அளவுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கணுங்க. ஒவ்வொரு பெண்களுமே ஒவ்வொரு விஷயத்தில் நம்ம டேலண்ட்டாக இருக்கோம். நம்மளுடைய டேலண்ட்டுகளை வெளிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளில் போய் கலந்துக்கிட்டு நம்மளால் என்ன செஞ்சு வெளியில் கொண்டு வர முடியும், நம்ம திறமை என்னான்னு நம்மளே நம்மளை ஆராய்ஞ்சு வெளிக்கொணரணுங்க. ஃபேஸ் பேக் தயாரிக்கிறவங்க, சோப்பு தயாரிக்கிறவங்க, வீட்டில் இருந்தே ஜூஸ் ரெடி பண்ணுறவங்க, கருப்பு கவுனியில் கேக் ரெடி பண்ணி கொடுக்குறாங்கங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒரு திறமை உள்ள ஒளிஞ்சு கிடக்குங்க. அதை நீங்கள் தாங்க தூண்டி எடுத்து வெளியில் கொண்டு வரணும். ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து கன்சிஸ்டன்சியாக செய்யையில் நமக்கு எல்லா வழிகளும் தன்னால் திறந்து ஒன்றொன்னா நமக்கு பாதைகள் வருங்க. அப்படி நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுமே நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா இந்த ப்ராடக்ட் செய்கிறாங்கன்னு நம்ம குழந்தைகளுமே பெருமையாக நம்மளை சொல்லுவாங்கங்க. நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஏதாவது ஒரு தொழிலை உருவாக்கி கொண்டு வரணுங்க. பெண்கள்னாலையும் முடியும் அப்படிங்கிறத இந்த மாதிரி இடத்துகளில் போய் தான் நானும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பொருட்களை நம்ம பயன்படுத்தையிலையுமே நம்ம உடம்புக்கு எந்த ஒரு கெடுதியுமே இருக்காதுங்க. இதில் இவங்க ஹோம்மேட் ப்ராடக்டில் அஜினோமோட்டோ எதுவுமே சேர்க்கறதில்ல. எல்லாமே நம்ம வீட்டில் சமைக்கிற பொருட்களை வச்சு அவங்க ரெடி பண்ணுறாங்கங்க. இந்த மண் பாத்திரங்களுமே நம்மளுடைய பாரம்பரியத்தை வெளிக்கொணர்றதா இருந்துச்சு. நம்ம சாலட்டில் டயட்டில் இருக்கிறவங்க என்னென்ன சாலட் பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே வச்சுருந்தாங்க. ஒரு மசாலா ப்ராடக்டை எப்படி சந்தைப்படுத்தி வெளியில் கொண்டு வர்றதுன்னு அதையுமே தனியாக மசாலா ப்ராடக்ட்டுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க.
இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் உங்கள் ஊர்லேயும் நடக்குதா? நடந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் போகையில் அங்கே இருக்க பெண்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற விதமாக அவங்க தயாரிக்கிற பொருட்களை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து அவங்களுக்கு ஒரு வியாபார வாய்ப்பையும் கொடுக்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்ய நேரம் இல்லாதவங்களுக்கு ஈஸியான மெத்தடில் வீட்டு முறையிலேயே நமக்கு கிடைக்கிதுங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு இப்போ இருக்க சமூகத்திலேருந்து தான் நிறைய ப்ராடக்ட் வருது. நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பையினால் நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. அப்படி கர்ப்பப்பை பிரச்சனை எதனால் வருதுன்னா நம்ம கெமிக்கல் பேடு யூஸ் பண்ணுறனால தான். அந்த பேடுகளையுமே தவிர்த்து இவங்க கொடுக்குற நாப்கின் இவங்களே தயாரித்து கொடுக்குறாங்கங்க. இதில் வேப்பந்தழை, கஸ்தூரி மஞ்சள்னு நம்ம உடம்புக்கு பயன் கொடுக்குற பொருட்களாக தான் சேர்க்குறாங்க. எந்த ஒரு கெமிக்கலுமே இதில் அவங்க சேர்க்கறது இல்லைங்க. கடைசியாக ஸ்டால் போட்ட பெண்கள் எல்லாருக்குமே ஸ்டேஜில் அவார்டு கொடுத்து வந்த பெண்களை எல்லாருமே கௌரவிச்சு அவங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் நிறைய கொடுத்து மனம் தளராமல் அவங்க தொடர்ந்து இந்த பயணத்தில் பயணிக்கிறதுக்கு நிறைய ஐடியாக்களும் கொடுத்தாங்கங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராமில் உங்களுக்கும் கலந்துக்கணும்னு விருப்பம் இருந்தால் உங்களுடைய ஊரில் இந்தியன் பேங்க்கு அந்த மாதிரி இடத்துல மகளிர் குழுக்கள் இருக்குங்க. அவங்கள நீங்கள் அணுகி இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடந்துச்சுன்னா நீங்களும் ஸ்டால் போட்டு உங்களுடைய தொழிலை அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிற நிகழ்வாகவும் இது இருக்குங்க. இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்டால் போட்டிருக்கவங்கள்ட்ட அவங்கவுங்களுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு அவங்களுடைய விசிட்டிங் கார்ட்ஸும் கலெக்ட் பண்ணிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.